தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் கட்டாயமாக முழுவதுமாக கேட்டு ஒருவருக்கு ஷேர் செய். ஏனென்றால் மிகப்பெரிய துன்பமானது உன் வாழ்க்கையில் இருந்து விடுபடக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு நீ அப்படியே செய்துவிட்டால் இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனையில் இருந்து எண்ணி 24 மணி நேரத்தில் நீ விடுபடச் செய்வாய். ஆம் என் தங்க பிள்ளையே, உன்னுடைய சோதனை காலம் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்கள் புரட்டி போட்டுவிட்டது. ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஆழமாக யோசித்து யோசித்து என் தங்கப்பிள்ளை அழுது கொண்டேதான் இருக்கிறது. வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணமும் ஏமாற்றத்தை மட்டுமே சந்தித்து வருகிறது. ஏன் என் வாழ்க்கையில் பல முயற்சிகள் செய்தேன், பல மனிதர்களுக்கு பல உதவிகள் செய்தேன், இருந்தாலும் என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்பேற்பட்ட ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், துரோகங்கள், வலிகள் என என் தங்க பிள்ளை உள்ளுக்குள் குமுறி கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, ஒரு சில விஷயங்கள் இப்பொழுது நான் சொல்வதை கேள். ஏனென்றால் மற்றவருக்கு நீ உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பது தவறல்ல. ஆனால் அவர்கள் அந்த உதவி கூட நன்றி தெரியாத மனிதர்களுக்கு உதவி செய்வதுதான் மிகப்பெரிய தவறு. நன்றி என்றால் என்னவென்று தெரியாத மனிதர்களுக்கு உதவி செய்துவிட்டு அவர்கள் மீது பாசம் காமித்துவிட்டு இவர்களுக்கு ஏன் இப்பேற்பட்ட விஷயங்கள் கூட தெரியவில்லை, நம் மனம் புரியவில்லை, பேசாமல் இருப்பது கூட ஒரு வழியாக தெரியவில்லை, ஏன் இப்பேற்பட்ட மாற்றம் ஏற்பட்டு விட்டது என்று ஒரு சிலர்கள் மீது என் தங்கப்பிள்ளை ஆழமாக நேசித்து அன்பு வைத்து ஒவ்வொரு தருணமும் கண்ணீர் என்ற கடலில் தத்தளித்து கொண்டிருக்கிறது. உதவிகள் வாங்கும் பொழுது அப்பேற்பட்ட விஷயங்களெல்லாம் நமக்கு செய்தார்கள். ஆனால் உதவி வாங்கிய பிறகு அப்படியே முழுவதுமாக மாறிவிட்டார்கள். இந்த துரோகம் எல்லாம் நமக்கு ஏன் நடக்கிறது? நன்மையாக இருந்து நேர்மையாக இருந்து ஒவ்வொரு தருணமும் உதவிகள் செய்து உபத்திரம் செய்யாமல் ஒருவருக்கெல்லாம் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தது தவறா என்று என் தங்க பிள்ளை ஆழமாக கண்ணீர் வடிக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ கண்ணீர் வடிக்காதே. பல உதவிகள் உன்னை விட்டு இப்பொழுது விலகி இருக்கலாம். பல செய்வினைகள் உனக்குள் வந்திருக்கலாம். உன்னை பிரிக்க ஒரு சில உறவுகள், அதுவும் உன்னுடைய உறவுகளே. எப்படி என் தங்க பிள்ளையே, நன்றாக பழகி நன்றாக தெரிந்த மனிதர்களே ஒரு சில விஷயங்கள் நீ வாழக்கூடாது என்று செய்வினைகளை செய்திருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவு வைத்துக்கொள். 24 மணி நேரத்தில் அந்த செய்வன மனிதர்களையும் நான் காட்டிக் கொடுப்பேன், செய்தவர்களையும் நான் தண்டிப்பேன் என்பதை மறந்து விடாதே.
ஆனால் இதற்கெல்லாம் நீ ஒரே ஒரு காரியத்தை மட்டும் செய். இன்னும் நான் சொல்வதை மேலும் கேள். ஒவ்வொரு விஷயத்திலும் ஆழமாக யோசித்து அழுது கொண்டிருந்தால் வாழ்க்கையில் மாற்றம் வந்துவிடுமா என்ன? கிடையாது என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு தருணமும் தைரியத்தோடு எழுந்திருக்க வேண்டும். தைரியத்தோடு உனக்கு பிடித்த விஷயத்தை செய்ய வேண்டும். ஆனால் ஒருவர் சாப்பிட்டியா இல்லையா இருக்கையா என்று கேட்டால்தான் அனைத்து விஷயத்தையும் செய்வேன் என்று அடம் பிடிக்காதே. ஒரு சில உறவுகள் அவர்களுடைய தேவைக்காக உன்னை நலம் விசாரிக்கிறார்கள். அவர்களுடைய தேவைக்காக உன்னை பார்த்து பார்த்து கவனிக்கிறார்கள். அது அவர்களுக்கு பழுதாகி போனவுடன் மற்றவர்களை தேடி செல்லுகிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளைக்கு இந்த உறவுகளெல்லாம் எப்படிப்பட்ட மாற்றத்தோடு இருக்கிறது என்று சில தினங்களில் என் தங்க பிள்ளை தெரிந்து கொண்டது. அதேபோல் ஒன்றை விட ஒன்று பெரியது என்று நீ பழகிய உறவு இருக்கிறது. அவர்களுடைய எண்ணங்கள் சரியில்லாமல் இருக்கிறது. நீ விட்டால் இன்னொரு பெரியது. நீ ஒரு விஷயத்தை யோசிக்கிறாய் என்றால் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் பழகாத உறவுகளும் புதிய உறவுகளுக்கும் உன் உறவானது செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் உனக்கோ உபத்திரம் செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் என் தங்க பிள்ளைக்கு ஒரு சில நாட்களில் கண்ணில் காட்டி கொடுத்து விட்டேன். தங்க பிள்ளையே, உன்னுடைய உறவு சில நாட்களாக சரியில்லை, சில நாட்களாக உனக்கு உண்மையாக இல்லை, சில நாட்களாகவே அதனுடைய மாற்றமானது இருக்கிறது. நீ தைரியமாக உஷாராகிக்கொள், ஏமாந்து விடாதே என்று நான் உனக்கு ஏற்கனவே எச்சரித்தேன். ஆனால் என் தங்க பிள்ளையோ அதை கடுகளவு கூட கவனிக்காமல், என் உறவு ஏமாற்றாது, என் உறவு என் மீது மட்டுமே நேசித்து கொண்டிருக்கும், என் உறவு எனக்காக துரோகம் செய்யாது என்று நான் சொல்லக்கூடிய தருணத்தில் கூட என் தங்கப்பிள்ளை என் மீது கவனம் செலுத்தாமல் ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் மீதே கவனத்தம் செலுத்தியது. ஆனால் ஒரு சில நாட்களில் அவர்களுடைய விஷயங்கள் எல்லாம் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. நானும் காட்டி கொடுத்து விட்டேன். இப்பொழுது சாப்பிட முடியாமல், உண்ண முடியாமல், உறங்க முடியாமல் ஒவ்வொரு தருணமும் இப்படி ஒரு ஏமாற்றமா, இப்படி ஒரு துரோகமா என்று அதையே நினைத்து நினைத்து குமுறி கொண்டிருக்கிறாய், அழுது கொண்டிருக்கிறாய். தங்க பிள்ளையே, இன்னும் நான் சொல்வதை கேள் என் தங்க பிள்ளையே. இன்னும் வாழ்க்கையில் நீ பல விஷயங்களை சாதிக்கவும் முயற்சி செய்யவும் வெற்றிகளை குவிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் நான் சொல்வதை கேள். மனதில் தைரியத்தை உனக்கு நான் கொடுக்கிறேன். தைரியமானது எது இழந்தாலும் எது போனாலும் எந்த விஷயம் உன்னிடம் இருந்தாலும் மனதைரியம் இருந்துவிட்டால் பல மடங்கு பல விஷயங்கள் உன்னை தேடி வரும். ஆனால் ஒரு சில விஷயத்திற்கு அடிமையாக இருக்காதே. இது இருந்தால்தான் நான் வாழ்க்கையை வாழ்வேன், இது இல்லை என்றால் நான் வாழ்க்கையை முடித்து விடுவேன் என்ற எண்ணமானது உனக்கு எந்த விஷயத்திலும் வரக்கூடாது. என்னை முழுமையாக நம்பும் பொழுது உனக்கு பல விஷயங்கள் நடக்கிறது.
என்னை முழுமையாக நம்பாத பொழுது அது உனக்கு புரிய வருகிறது. ஆனால் இன்னும் நான் ஒரு சில விஷயத்தை சொல்லுகிறேன், கவனமாக கேள். நான் எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருப்பேன் என்று வாக்களித்து விட்டேன். ஆனால் ஒரு சில விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டும் என்றால் என்னை தேடி வந்துதான் ஆக வேண்டும். ஏனென்றால் அந்த தருணத்தில் உன்னை சோதிப்பேன். அந்த தருணமானது உன் வாழ்க்கையில் சோதனை காலமாக நீ எடுத்துக்கொள்ளக்கூடாது, சாதனை காலமாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சாதிக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நம் வாழ்க்கையில் வெகு சீக்கிரமாக நமக்கு கிடைப்பதில்லை. ஒவ்வொரு தருணமும் அந்த சாதிக்கக்கூடிய விஷயத்தில் பல தோல்விகள், பல அவமானங்கள், பல முயற்சிகளின் பிறகுதான் நமக்கு சாதிக்கக்கூடிய பக்குவமே வரும். அதனால்தான் என்னை தேடி நீ வரும் பொழுது அதற்குண்டான பயிற்சிகள் உனக்காக, என் தங்க பிள்ளைக்காக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் கொடுக்கிறேன். அதனால் என்னை தேடி நீ வரும்பொழுது உனக்கு சோதனை காலம் தொடங்குகிறது. இந்த தாய் செங்கல்பட்டு வையாவூரில் மகாலட்சுமி சொரூபமாக அமர்ந்திருக்கிறேன். இந்த அமரக்கூடிய தருணத்தில் உனக்குண்டான சோதனை காலத்தை ஏற்படுத்தி என்னை தேடி வரும்பொழுது அன்றைய தினத்தில் இருந்து சாதனை காலமாக, சகித்த காலமாக ஒவ்வொரு தருணமும் சாதிக்கக்கூடிய நேரங்கள் அன்றைய தினத்தில் இருந்து தொடங்கி விடுகிறது. அதே போல் என் நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யும் பொழுது வெற்றிகரமாக வெற்றி நாளாக மாறுகிறது. இதுதான் என் தங்க பிள்ளையே உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். என்னை தேடி வா. இழந்த விஷயத்தை அனைத்தையும் எண்ணி 12 நாட்களில் உனக்கு நடத்தி கொடுப்பேன். எதுவாயினும் என்னிடம் கேட்கும் பொழுது உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன். ஆனால் என்னை தேடி ஓடோடி வர வேண்டும். வந்து என் நாணயத்தை வாங்கி வழிபாடு செய். நீ என்ன கேட்டாலும் 12 நாட்களில் நடக்கும் என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகள் வந்து அழறதுக்கு முக்கிய காரணமே வந்து என் உறவு புரிஞ்சு போச்சு, என் உறவு வந்து என்கிட்ட சரியா பேசல, என் லவ்வர் வந்து சரியா பேசுறதில்ல, பழைய மாதிரி அவங்க இல்லை, பழைய மாதிரி அன்பு காமிக்கிறதுல நிறைய தங்க பிள்ளைகள் வந்து இதுக்கு தான் கமெண்ட்ல அழுதுட்டே இருக்கீங்க. தங்க பிள்ளைகளா, நம்ம அம்பாள் வந்து எப்பேற்பட்ட உறவு பிரச்சனையாக இருந்தாலும் 12 நாட்கள்ல நாணயம் வாங்கி வழிபாடு செய்யும் பொழுது அதை சரி செஞ்சு கொடுக்குறாங்க. இது ஆன்லைன்ல கிடைக்குமானா கட்டாயமா கிடைக்காது. நீங்க அம்பாளை தேடி வந்து அந்த நாணயத்தை வாங்கி உங்க பிரச்சனையை அம்பாள் கிட்ட சொல்லி அருள்வாக்கு கேட்டு நீங்க அந்த நாணயம் வழிபாடு செய்யும் பொழுது 12 நாட்கள்ல எப்பேற்பட்ட எத்தனை வருஷம் உறவு பிரச்சனையா இருந்தாலும் சரி செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா நீங்க அதுக்கு என்ன பண்ணணும்னா அம்பாளை தேடி வந்துதான் அந்த நாணயத்தை வாங்கணும், சரிங்களா? இந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா அம்பாள் செஞ்சு கொடுப்பாங்க. நம்பிக்கையோட வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உறவு பிரச்சனை இல்லைன்னா உறவு பிரச்சனையா இருக்கவங்களுக்கு பகிர்ந்து விடுங்க, சரிங்களா தங்க பிள்ளைகளா? ரொம்ப சந்தோஷம். பிள்ளைகளா அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வந்து என் தங்க பிள்ளைகளுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, நிறைய தங்க பிள்ளைகள் வந்து ஆன்லைன் மூலியமா அருள்வாக்கு கிடைக்காதா, ஆன்லைன் மூலியமா காயின் கிடைக்காதா, ஆன்லைன் மூலியமா நீங்க எந்த பரிகாரமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு நிறைய தங்க பிள்ளைகள் வந்து கேட்டதுக்கு இணங்க நம்ம வரம் தரும் வாராஹி அம்பாளிடம் நான் சொல்லி ஒரு சில விஷயங்கள் ஆன்லைன் மூலியமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். என்ன அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய வரம் தரும் வாராஹி ஆலயத்துடைய வரம் தரும் வாராஹி விளக்கு. இது எப்படின்னா நம்ம கேட்கக்கூடிய வரத்தை வந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும். என்னென்ன விஷயம் கொடுக்க போகுது, எப்படியெல்லாம் கொடுக்க போகுதுன்ற ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு வந்து நான் கொடுக்க போறேன். அதே மாதிரி இந்த நாணய விளக்கு வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல கட்டாயமா கிடைக்கும். உங்களுக்கு இந்த நாணய விளக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு கட்டாயமா நீங்க ஆன்லைன் புக்கிங் செஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு வந்து சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்தியா இருக்கும்னு நான் நம்புறேன். கட்டாயமா ஒவ்வொரு வீட்லயும் வந்து இந்த வரம் தரும் வாராகியுடைய நாணய விளக்கு எரியணுன்றது தான் என்னுடைய ஆசையும். அது என் தங்க பிள்ளைகள் ரொம்ப நாளா காத்திருந்து என்கிட்ட கேட்டிருந்த ஒரு பரிகாரமும். இதை நான் கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளைகளா.